நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. thiruparankundram மலை, இதை வைத்து பெரிய அளவில் சர்ச்சைக்குள்ளாக ஒரு பெரிய போராட்டங்கள்லாம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கான காரணகர்த்தாக்கள் யாருன்னு கேட்டால் இந்துக்களா முஸ்லீம்களா அப்படின்னு கேட்டால் ஹிந்துக்கள். ஹிந்துக்கள்னா யாரு அப்படின்னா he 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 ஹிந்துக்கள். அப்போ இந்த நபர்கள் யாருன்னு கேட்டால் இவங்க இந்தியாவினுடைய சமூக விரோதிகள், இந்தியாவினுடைய மாப், கலகக்கார கும்பல். இந்த கலகக்கார கும்பல் யார் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தேதிக்கு thiruparankundramத்து மக்களே தன்னுடைய பேட்டிகள் மூலியமாகவும் தன்னுடைய பேச்சுக்கள் மூலியமாகவும் அம்பலப்படுத்தி காமிச்சிருக்காங்க. ஸோ சில முக்கியமான பாஜகவினரும் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் பார்க்க போகிறோம். அடுத்து தமிழ்நாட்டில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக சில கிடைக்கக்கூடிய அனாலிசிஸ் வச்சு நம்மளோட அனாலிசிஸ் இந்த இடத்துல இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PrasathSignature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.
கடந்த ஒரு மாத காலமாகவே thiruparankundram மலையை பற்றிய பேச்சுக்கள் அதிக அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா sikandar தர்கா, அந்த தர்காவில் போய் ஆடு பலி கொடுக்க போகிறோம் அப்படின்னு இஸ்லாமிய சகோதரர்கள் கடந்த முப்பது ஆண்டு காலமாக நம்ம அறிஞ்ச வரையில் கடந்த முப்பது ஆண்டு காலமாக அவங்க ஒரு சடங்கை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா அங்கே பலியிட்டு அவங்களே சாப்பிட்டு திரும்பி வருவாங்க. யாருக்காக அப்படின்னா சிக்கந்தருடைய நினைவு காரணமாக. யார் அந்த sikandar அப்படிங்கிற அந்த கேள்விக்கான பதிலையும் நம்ம இப்போ பார்க்கலாம். அதோடு சேர்த்து முதல்ல வந்து சிக்கந்தருக்கு முன்னாடியே அந்த மலையில் வாழ்ந்து நிறைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றியும் அவருடைய காலகட்டத்திலேயே வாழ்ந்த சில சமணர்களுடைய படுக்கைகளும் அந்த இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போது முருகன் யார் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து நம்ம சொல்லணும். பாலசுப்ரமணியர் யார், சுப்பிரமணின்னு சொல்லிட்டு முருகனுக்கு ஏன் பேரை மாற்றி வச்சாங்க, இப்படி ஏகப்பட்ட வேலைகள்லாம் வந்து கோயிலில் இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன சமூகம் வந்து தொடர்ச்சியாக சில வேலைகளை செஞ்சது. அதன் காரணமாக முருகனுடைய பேரையே சுப்பிரமணியர்னு மாற்றி நமக்கு இல்லாதது பொல்லாதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இது ஒரு புறம். இப்போது முருகனுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்குது இல்லையா? அப்போ குன்று இருக்கக்கூடிய இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படிங்கிறது தான் இயற்கையாக நம்முடைய கந்தனை பற்றியும் அந்த கடம்பனை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட உண்மை. வள்ளி தெய்வானையினுடைய மணாளன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரை வாழ்த்தி பாடக்கூடிய இடங்கள்லாம் முருகனுடைய முதல் படை வீடே thiruparankundram தான். அப்போது தேவாசுர போரை வென்றதற்காக தெய்வானையை மனம் பிடித்த ஒரு அற்புதமான ஒரு இடம்தான் இந்த thiruparankundram. அப்படிப்பட்ட இடத்துல வந்து முருகனுக்கு இந்த முதல் படை வீடுங்கிறது அற்புதமான ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல வச்சு ஒரு பெரிய மத கலவரத்துக்கு திட்டமிட்டிருக்கா பாஜக அப்படிங்கிற கேள்வியை பொதுமக்கள் எழுப்புறாங்க. பொதுமக்கள் எந்த இடத்துல இந்த கேள்வி எழுப்புறாங்கன்னா, இன்னைக்கு புதிய தலைமுறை உள்ளிட்ட தொலைக்காட்சிகள் பொதுமக்கள்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. ஐயா, அந்த மாதிரி வந்து ஒரு மாத காலமாக இந்த மாதிரி thiruparankundram மலை பற்றிய பேச்சுக்கள் இருக்கே, இஸ்லாமியர்கள் இங்கே போய் வழிபடுவதற்கு வாய்ப்பு இருக்கா, நீங்கள்லாம் அலோவ் பண்ணுவீங்களான்னு இந்துக்கள்கிட்ட போய் பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க திருநீர் குங்குமம்லாம் வந்து நெத்தியில் வச்சுருக்காங்க. அந்த இந்துக்கள்கிட்ட போய் பேட்டி எடுக்கிறாங்க மக்கள்கிட்ட. அப்போது நாங்கள் இஸ்லாமியர்கள் இந்துக்கள் எல்லாமே சேர்ந்து தான் வாழ்கிறோம், எங்களுடைய அங்காளி பங்காளி எல்லாமே முஸ்லீம்ங்க இருக்காங்க. sikandar அப்படிங்கிறவங்களுடைய வரலாறு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பாஜகவோ இந்து முன்னணியினர் சொல்லப்படக்கூடிய அந்த சமூக விரோதிகளோ இந்த மாதிரியான போராட்டங்கள் செய்கிறதுக்கு வரமாட்டாங்க எங்கள் ஊருக்குள்ளே. ரெண்டாவது, மதுரைக்காரங்க யாருமே இந்த போராட்டத்தில் கலந்துக்கவே இல்லை, வெவ்வேறு ஊர்கள்லேருந்து ஆட்களை பிடிச்சி கொண்டு வராங்க. அப்போது மதுரைக்கும் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த போராட்டத்துக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிறாங்க. இது அஃபீஷியலாக புதிய தலைமுறை சேனலில் பப்ளிஷ் செய்யப்பட்டது. அது மட்டும் கிடையாது, அந்த மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது சிக்கந்தருடைய வரலாறை தெளிவாக சொல்கிறாங்க. சுமார் எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி முந்நூற்றி பத்தில் இஸ்லாமிய படைகள் வந்து இங்கே madurai பக்கம் வந்திருக்கு. அப்போது இந்த பாண்டியன் அப்படிங்கிற அன்னைக்கு இருந்த மன்னனை வந்து அன்னைக்கு இருந்த ஆட்சி பண்ண அந்த மன்னனை வீழ்த்தி சுல்தான் படை முன்னேறுது. அப்போது sikandar அப்படிங்கிறவர் தான் மதுரையினுடைய ஆளுநராக அங்கே நியமிக்கப்படுறார். அது போரெல்லாம் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் பாண்டியன் வந்து அந்த சிக்கந்தரை வந்து போர் முடிஞ்ச காலத்துக்கு பிறகும் அந்த மலையிலேயே அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். sikandar அமைதியான ஒரு சூழலாக இருக்குது அப்படிங்கிறதுனால மலை ஏறி வந்து பாண்டிய மன்னன் அதே இடத்துல மலையிலேயே வச்சு சிக்கந்தரை கொலை செய்கிறான். அதற்கு பிறகு சிக்கந்தருடைய அந்த நல்லடக்கம் அப்படிங்கிறது அதே இடத்துலையும் நடக்குது. அந்த இடத்துல ஒரு தர்கா கட்டுறாங்க. அப்போது எப்படி எந்த இடத்துல பார்த்துக்குங்க, ஒரு ஏற்கனவே சமண படுக்கைகள் அந்த இடத்துல இருக்குங்கிறாங்க, முருகன் அந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறாங்க. அதே இடத்துல ஒருத்தரை வந்து கொலை செய்ததுனால அந்த வீர மரணம் அப்படிங்கிறது அந்த இடத்துல ஒரு போர் மாதிரி நடந்திருக்கு. அந்த போரினுடைய நினைவின் காரணமாக தமிழர்களுடைய மரபுல இருக்கக்கூடிய விஷயம் நடுகள் நடக்கூடிய பழக்கங்கிறது இருந்திருக்கு. ஆனால் அவங்க வேறு மதத்தின் அடிப்படையில் அவங்க தர்காவை அந்த இடத்துல கட்டி அந்த இடத்துல வழிபடுறாங்க. ஒரு ஒருத்தன் வீர மரணம் அடைஞ்சிருக்காரு. அப்போ அவருக்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையில் அவருக்கு பிடிக்கக்கூடிய சாப்பாடு என்னது? அவருக்கு பிடிக்கக்கூடிய சாப்பாடு நான்வெஜ். sikandar வந்து இஸ்லாமியருங்கிறதுனால அவர் நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடியவர் தான். ஏன் கோரப்பல்ல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுமே நான்வெஜ் சாப்பிட்றதா தான் வரலாறு சொல்லுது. ஆனால் சில தனிப்பட்ட நபர்கள் வந்து தங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறத விட மறைஞ்சிருந்து சில பேர் சாப்பிட்றாங்க. கல்கத்தாவில் இருக்கக்கூடிய சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் மீன் சாப்பிடுவாங்க. இன்னமும் நம்ம வீடுகளில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சிருந்து சில பூணல் போட்டவங்க வந்து நான்வெஜ் வாங்கிட்டு போய் சாப்பிடக்கூடிய வழக்கம்லாம் இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறத பெருமையாக நினச்சிக்கிறது. சில குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும் வந்து பெண்களை வந்து மூன்று நாட்கள் வந்து கோயிலுக்குள்ளேயே வரவிடாது வரக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறது. இப்படிப்பட்ட வேலையெல்லாம் கோயிலுக்குள்ளே இடைப்பட்ட காலத்தில் உள்ளுக்குள்ளே போய் உக்காந்துக்கிட்ட அந்த நபர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சி. இப்போ இந்த சூழ்ச்சியின் காரணமாக நம்ம வீட்டு பெண்கள் தொடர்ச்சியாக விரதம் இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் தடுக்கப்பட்டுருச்சு. இன்னொரு புறம் அப்படியே பேரலாக நம்ம வீடுகளில் அமாவாசை அன்னைக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பலி பொருட்கள், பலிகடா, இது எல்லாமே தடுத்து நிப்பாட்டப்பட்டுச்சு. நம்மளை டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தன் நான்வெஜ்ஜே சாப்பிடாம இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தனை பார்க்கும்போது நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக அவன் மேலே ஒரு மரியாதை வரும். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம மட்டும் வந்து இன்றைக்கி நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறத சில பேர் பெருமையாக சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட பொய்யான சில புரட்டுகள்லாம் வந்து அந்த இடத்துல திணிக்கப்பட்டுச்சு. பால் அப்படிங்கிறதே வந்து ரத்தத்தினுடைய மறு வடிவம் தான் அப்படிங்கிறத என்னைக்கு தமிழை உணர்ந்து பார்க்குறானோ அன்னைக்கு வந்து நிச்சயமாக நான்வெஜ் அப்படிங்கிறத நான் டெய்லி சாப்பிட்டுட்டு தான் இருக்கேங்கிறத உணர்ந்துப்பான். இப்போ சொல்லுங்கள், நீங்கள் மலையில் போய் அவங்க காலங்காலமாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை செய்கிறது தப்பா சரியா? இன்னமும் நம்மளுடைய முனியசாமி கோயில்லையும் கருப்புசாமி கோயில்லையும் பலி கொடுத்துக்கிட்டு தானே இருக்கும். அப்போது நடுகள் நடப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு வீரனுக்கு அந்த இடத்துல போய் அவனுக்கு பிடிச்சதை வந்து படையலாக போட்டு அதை சாப்பிட்றது எந்த விதத்தில் தவறாகும்? இந்த கேள்வியை மதுரை வாழ் மக்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட இடத்துல தான் தர்காவுக்கு போகிறதுக்கு தனி வழி இருக்குது, thiruparankundram மலைக்கு முருகனை வழிபடுவதற்கு தனி மலை இருக்குது, காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிறதுக்கு தனி வழி இருக்குது. இப்படி அந்தந்த இடங்கள்ல அவங்கவுங்க போகிறதுக்கான வழிகளும் அமைச்சிருக்காங்க. மதுரை மக்கள் ரொம்ப நேர்மையானவங்க, நாணஸ்தமானவங்க, அன்புக்கு பேர் போனவங்க. இன்றைக்கி தேதிக்கு எல்லாரும் இஸ்லாமிய மதத்திற்கு மாறி இருக்கலாம், இஸ்லாமிய மதத்திலிருந்து இந்து மதத்துக்கு மாறி இருக்கலாம், கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி இருக்கலாம். ஆனால் அவங்க எல்லாருமே அங்காளி பங்காளியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு பாஜகவும் இந்து முன்னணியினரும் பெருச அளவில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும், இந்துக்கள் அப்படிங்கிறவங்க வேறு, ஹிந்துக்கள் அப்படிங்கிறவங்க வேறு. இந்த ஹிந்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக இந்த சமூகத்துக்கு ஆபத்தானவர்கள். அதனால தான் இங்கே thiruparankundram கோயில் வாசலில் தடை செய்யப்பட்ட போராட்டத்துக்கு மறுபடியும் வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே போராட்டம் பண்ணுறதுக்கு குவியிறாங்க. உயர்நீதிமன்றம் தெளிவாக சொல்லிருச்சு, பழங்கானத்த வாசலில் போய் போராட்டம் பண்ணிக்கோங்க, பொதுமக்களுக்கு குந்தகம் ஏற்படுத்தாத வகையில் போராட்டம் பண்ணுங்கன்னு. இப்போ இங்கே சாமி கும்பிடவே விட மாட்றாங்க. இவங்கெல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே வந்து சாமியை வந்து தேவாரமும் திருவாசகமும் பாடுவாங்களான்னு கேட்டால் இவங்கெல்லாம் சமஸ்கிருத கோஷ்டி. இங்கே வந்து சமஸ்கிருதத்தை மட்டும்தான் பாடுறதுக்காக உள்ளே வருவாங்க. ஸோ இப்படிப்பட்ட நபர்கள் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கும் தேவையில்லை, கும்பிடக்கூடிய முருகனுக்கும் இவங்க பாடுறது புரியாது, பேசுறது புரியாது. ஏன்னா முருகனுக்கு tamil மட்டும்தான் தெரியும், ஏன்னா அவர் tamil கடவுள். அப்போ இவங்க சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கிறவங்க எதற்காக கோயிலுக்குள்ளே வந்து போராட்டம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க? கோயிலுக்குள்ளே வந்து நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் வழிபடுவதை ஏன் தடுக்கிறாங்க? அதுவும் thiruparankundramத்தில் முருகனுக்கு அவங்க பலிகடா கொடுக்க வரலை. அவங்க நேரடியாக எங்கே போகிறாங்கன்னா sikandar மலைக்கு போகிறாங்க. சிக்கந்தருக்கு போய் பலிகடா கொடுத்து அதை சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க. இதில் எந்த விதத்தில் தவறும் கிடையாது. madurai யில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா madurai வாழ் மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா இதுதான் அவங்களுடைய பதிலாக இருக்குது. ஸோ மக்களுடைய சொல்லக்கூடிய விஷயங்களை தொலைக்காட்சி சேனல்களில் பார்த்தேன் அப்படிங்கிற அடிப்படையில் மக்களுக்கு நான் அந்த தகவலை சொல்லிடுறேன். ஸோ இப்போது இந்த அந்த மலையை சுற்றி இந்துக்கள் இருக்காங்க, சமண படுக்கைகள் இருக்குது, இஸ்லாம் மதத்தவர்கள் வாழ்கிறாங்க. அந்த மலையே thiruparankundram மலையே இன்றைக்கி தேதிக்கு மத நல்லிணக்க மலையாக மாறி நிற்குது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற ஒரு மலைக்குன்றில் இவ்வளவு பெரிய போராட்டங்களுக்கு இவங்க காரணமாக இருக்காங்க. இவங்க இங்கே மட்டும் கிடையாது, புதுக்கோட்டையில் பண்ணியிருக்காங்க, திருச்சியில் பண்ணியிருக்காங்க, இப்படி எல்லா மாவட்டங்கள்லையுமே இவங்க போராட்டம் பண்ணி மக்கள்கிட்ட வந்து மக்களை ஒரு பதற்றத்துக்கு உள்ளாக்குறாங்க. இந்த ஹிந்துக்கள், inthumunnani அமைப்பினர் வந்து தேவையில்லாத போராட்டம் பண்ணுறாங்க. அப்போது இவங்க போராட்டம் பண்ணுறது யார் அப்படின்னு கேட்டால் பொதுமக்கள் அல்ல, madurai வாழ் மக்கள் அல்ல, வெவ்வேறு ஊர்களில் வெவ்வேறு மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க thiruparankundramத்தினுடைய வரலாறு தெரியாதவங்க தான் இந்த போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அப்போ எதுவுமே தெரியாமல் எதுக்காகடா வந்திருக்க அப்படின்னு கேட்டால் குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறது தான் அந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடியவங்களுடைய பதிலாக இருக்குது. சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே எங்களை விடுதலை பண்ணுங்க, எங்கெங்கே ஊருக்கு போகணும் அப்படின்னு ஏன் துடிக்கிறீங்க? கூட கொஞ்சம் நேரம் வந்து அதையே வச்சிருக்கக்கூடிய மகாலில் இருந்துட்டு போக வேண்டியதானே, ஏன்னா டாஸ்மாக்கை மூடுவதற்கு நேரம் வந்துடும். இதன் காரணமாக நீங்கள் ஓடுறீங்க. அப்படிப்பட்டவங்க உங்களுக்கு இந்த மலையை பற்றியும் அந்த மலையை சுற்றியில் இருக்கக்கூடிய மக்களை பற்றியும் நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படிங்கிறத எப்படி madurai வாழ் மக்கள் ஏற்றுப்பாங்க? ஸோ inthumunnaniயினர் எடுக்கக்கூடிய இந்த போராட்டங்களுக்கு madurai வாழ் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அவர்களுக்கும் இந்த மலைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவர்களுக்கும் சிக்கந்தருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இப்போ போராட்டம் பண்ணுறாங்களே அவங்களுக்கும் முருகனுக்குமே எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்களுக்கும் tamil மொழிக்குமே எந்த சம்மந்தமும் இல்லை. இப்படி எதுவுமே சம்மந்தப்படாத வேற்று நிலத்தாருக்காக இங்கே வந்து போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய இந்த தமிழின விரோதிகளை நாம் விரட்டி அடிக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய tamil மக்கள் செய்வார்கள் அப்படிங்கிற பெரு நம்பிக்கையோடு நிறைவு செய்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.